ஆடு வச்சிருக்கீங்க, என்ன விலைன்னு சொல்றீங்க?
ஆடு மாதிரி வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
சரிங்கண்ணே, என்ன விலை வர கேட்டுட்டு இருக்காங்க மக்கள்?
முப்பத்தி ஏழு ரூபா கேட்கணும்.
முப்பத்தி ஏழு வரை கேட்காங்க. நீங்க என்ன விலை கொடுக்கலாம்னு நினைக்கிங்கண்ணே?
நாற்பது ரூபா கொடுக்கணும்.
நாற்பதுனா தான் கொடுப்பீங்க, அது குறைஞ்சி கிடையாது. குட்டி ஒன்றே எப்படினாலும் ஒரு எட்டு ரூபாய்க்கு மேலே விற்கும் போல என்னண்ணே. சரிங்கண்ணே, எல்லாமே கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
மூணுமே கடை வெட்டியானே.
மூணுமே கிடா குட்டி தான். கிடா குட்டி சூப்பராக வளர்த்துருக்கு. என்ன மூணுமே காயிடுச்சு குட்டியா?
மூணுமே காய்ச்சி போயிடுது.
சரிங்கண்ணே, ஆடு அடுத்த செனதுக்கு வாய்ப்பு உண்டானே?
ஆடு ஜனம் தானே.
அடுத்து உறுதியான செனை. ஆனால் ஃபைனல் ரேட் என்ன ரேட்னா கொடுப்பானே? என்ன ரேட்டு?
ஆ நாற்பது ரூபா தான் கொடுக்கணும்.
நாற்பது ரூபா தான், அது குறைஞ்சி கிடையாது என்னண்ணே.
நாற்பது ரூபா
ஏன்னா அதுவும் மூணு குட்டியாடா?
இல்லை, அது மூணு இல்லை, அது மாதிரி
அது மூணு குட்டி ஆடு கிடையாது. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
அதான் பரவாயில்லாம இருக்கு.
சந்தை நிலவரம் பரவாயில்லாமல் இருக்கு. ஆடு பல்லு எப்படின்னு?
பல்லு பரவாயில்லாம இருக்கு.
பல்லு பரவாயில்லாம தான் இருக்கு. அதாவது அண்ணன் உண்மையை சொல்லிட்டாப்புல. அதாவது ஆடு வளர்ப்புக்குன்னா இந்த எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
ஆடு ரெண்டு மூணு வச்சு மூணு இன்னத்துக்கு நாலு இது எடுக்கலாண்ணே.
மூணு ஈத்து நாலு ஈத்து உறுதியாக எடுத்துக்கலாம் தானே. சரிங்கண்ணே. நல்லா நெட்டு நல்ல ஒரு உயரமாக இருக்குது. மூணும் அதோட குட்டி தான் அப்படின்னு பக்கத்துலேயே நின்று காட்டுது என்னண்ணே. சில மூணு குட்டிமாங்க, சில பக்கத்தில் ஆடு குட்டியோட சேர்க்கறது கிடையாது, அப்படிதானே?
ஆடு மூணும் பால் குடிக்கும். அதில்
மூணுமே பால் குடிக்கி. சரிங்க சரிங்க. இன்னும் பால் கொடுத்துட்டு இருக்கு ஆடு.
இன்னும் பால் கொடுத்துட்டு.
சரிங்க சரிங்கண்ணே. ஆனால் அதாவது இந்த ஆடு வேணும் உங்கள் நம்பர் கொடுக்க வாய்ப்புண்டா?
ஆ கொடுப்பேண்ணே.
சொல்லுங்கண்ணே.
அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு இருபத்தாறு.
ஆ சரிங்கண்ணே. ஆ நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்லாம் யாரும் கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கொடுங்கண்ணே.
சரிண்ணே சார்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ அடிக்காமல் வாங்கியிருக்கீங்க கோயிலுக்கா?
ஆ கோயில்.
இது காய் அடிக்காமல் தான் கோயிலுக்கு கொண்டு போவீங்களா?
ஆமாம், காயடிச்சக்கூடாதுன்னா அது வந்து ஒரு
சரிங்கண்ணே. கொச்ச மாதிரியா? ஆ சரி, குறை மாதிரி.
ஆ குறை மாதிரி.
ஆ இது வந்து காய் அடிக்காமல் பார்த்து வாங்கிட்டு போகிறீங்க. இது எப்படிண்ணே, இது என்ன இடமதிப்பு வரும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இது பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோ வரும்.
பதினெட்டு கிலோ உறுதியாக வரும். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம்
ரேட்டு கொஞ்சம் அதிகம் தான். சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இல்லை, ரேட்டு நல்ல நல்ல ரேட், அதிகமான ரேட்லாம் கிடையாது.
அது வாங்க வேண்டிய ரேட்டு தானா?
ஆ ஆ வாங்கக்கூடிய ரேட்டு கரெக்டு.
இதான் வாங்க வேண்டிய ரேட்டு. சரிங்க.
அவங்களும் நான் கேட்ட விலைக்கு தந்துடுறாங்க.
என்ன பல்லு போட்டால் பல்லு போடலையா?
பல்லு போட்டு
பல்லு போட்டு. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
நாங்கள் வந்து பக்கத்தில் தருவக்குளம் சொல்லி,
தருவைக்குளம். ஏன்னா அங்கே தருவகுளத்துலேயே நல்ல பெரிய பெரிய ஆடுகள் இருக்கும். நீங்கள் அங்கேருந்து இங்கே வந்துருக்கீல,
இல்லை தருவக்குளத்தில் இருந்தாலும் உள்ளூரில் ரேட்டு கம்மி, கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்.
அதிகமாக தான் இருக்குது. ஆ இங்கே கொஞ்சம் ரேட்டு அனுசரித்து தந்துருக்காங்க.
ஆமாம், அது மாதிரி நாங்கள் அது மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய மார்க் நிறைய சந்தைக்கு போனோம்.
சரிங்க,
ஆனால் இந்த மாதிரி கம்மியான ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்கல.
எங்கேயுமே கிடைக்கல. இது நல்லா அமைஞ்சிருக்கு என்னண்ணே. சரிங்க சரிங்கண்ணே. இது வந்து அம்மா கோயிலுக்கு கொண்டு போகிறீங்க. என்னைக்குண்ணே கொண்டு போகிறீங்க?
நாளைக்கு தென்காசி மிக்கிலா கோயில்.
நாளைக்கு கொண்டு போகிறீங்க. எந்த ஊர் கொண்டு போகிறீங்க? தென்காசி கொண்டு போயிடுறீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ ஒரு குட்டியா? என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க? பதினஞ்சு சொன்னாங்க. குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே? பொட்டை குட்டி. ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? கூடவா குறைவா? கூட தான் இருக்கு. இது பல்லு எப்படிண்ணே? பல்லு பார்த்தீங்களா? பல்லு நாலு பல்லு தான் ஆகுது. தலை தானே அப்பனா ரெண்டாவது ஈத்து. ஒரு குட்டி தான் இருக்கு. ஒரு குட்டி வளர்க்க வச்சுக்கிட்டாங்க. ஆனால் சொல்லுங்க, இப்போ நீங்கள் பதினஞ்சு சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க? பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் கூட இருக்குங்க. இது எப்படின்னா மேய்ச்சல் முறையில் வளர்க்குறதுக்கா கையற வச்சு வளர்க்குறதுக்கா? மேய்ச்சல் தான். நல்ல ஆட்டில் நல்லா குட்டி பால் குடிக்க நல்லா தெளிவாகவும் இருக்குது. எந்த ஊரில் கொண்டு போறீங்க? எங்கண்ணே? புளியம்பட்டி கொண்டு போறீங்க. சரிங்க சரிங்க. இந்த மாதிரி எத்தனை ஆடு வளர்க்குறீங்க?
என்னண்ணே எத்தனை ஆடு வளர்க்குறீங்க? தொண்ணூறு ஆடு வளர்க்குறீங்க. சரிங்கண்ணே. மேய்ச்சல்ல தான் விட்டு வளர்க்குறீங்களா? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ ஆனால் ஆடு ரெண்டு குட்டியோட வாங்கியிருக்கீங்க. குட்டி ரெண்டும் செனையா? குட்டி ரெண்டும் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒரு கிடாய்
ஒரு கிடா குட்டியா பொட்டை குட்டி. இது பல்லு பின்ன ஆடு
இப்போ பல்லு
பல்லு நாலு பல்லு. என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சி வாங்குனீங்க?
அவங்க இருபத்தி ஏழு சொன்னாங்க,
இருபத்தி ஏழு சொன்னாங்க. நீங்கள் எவ்வளோண்ணா வாங்கியிருக்கீங்க?
இருபத்தி அஞ்சு வாங்கியிருக்கு.
இருபத்தி அஞ்சுக்கு வாங்கியாச்சு. அது குட்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஆடு வந்து இப்போ மறு செனதும் இருக்குமா?
என்ன
செனை தான். சரிங்கண்ணே. இருபத்தஞ்சுனா இன்னைக்கு நிலவரம் எப்படின்னு கூடவா குறைவா?
என்னண்ணா
இன்னைக்கு நம்மளுக்கு நிலவரம் எப்படி, கூடவா குறைவா? சந்தை நிலவரம்
இன்னைக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல, மக்கள் வந்து வாங்க வேண்டிய விலை தான். நல்லா தெளிவாக இருக்குண்ணே குட்டி. ஆடும் தெளிவாக இருக்குது, ரெண்டு குட்டியும் தெளிவாக இருக்குது. ஏன்னா கொண்டு போனோன்னா பூச்சிக்கு மருந்து எதுவும் போடுவீங்களா?
ஆமாம், போடணும்.
கண்டிப்பாக போடணும். இது வந்து இப்போ நம்ம இதை வந்து ஒரு ஆடு தான் வாங்கணும்னு நினச்சி வந்தீங்களா?
ஒரு ஆடு தான், ஒரு ஆடு தான் மரியோட சேர்த்து வாங்கணும்.
ஒரு ஆடு தான் வாங்கணும்னு நினச்சி வந்தீங்க, மரியோட சேர்த்து வாங்கணும்னு நினச்சி அது மாதிரி கிடச்சிட்டு. சரிங்கண்ணே, சூப்பர். நல்ல அம்சமாக இருக்குது, தெளிவாகவும் இருக்குது. ரொம்ப நன்றிங்கண்ணே. எவ்வளோ சொல்கிறீங்க? பதினஞ்சாயிரம் ரூபா. குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியா? பொட்டை குட்டி. என்ன விலை கேட்டால் ஃபைனலாக வந்தால் கொடுப்பீங்க?
அவங்க குறைச்சி பார்க்கறத பொறுத்து.
சரிங்க. இப்போ வந்து இது ஆடு பல்லு போட்டால் பல்லு போடலையா? இதான் தலை ஈத்து போட்டிருக்கு. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க நீங்கள்? இது எதுவும் விலை கேட்டிருக்காங்களா யாரும்?
ரெண்டு நிறைய பேர் கேட்டாங்க.
கேட்டாங்க. என்ன விலை கேட்காங்க?
அவங்க பதினஞ்சு நாள் அடி போயிடுறாங்க.
பதினஞ்சு ரூபான்னு போயிடுறாங்க. அவங்க எதுவும் விலை கேட்கவே இல்லை, கேட்க மாட்டேங்காங்க, போயிடுறாங்க. குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியா? பொட்டை குட்டி. சூப்பராக இருக்குது, நல்ல கலராக இருக்குது. அதாவது இதான் ஃபஸ்ட்டு ஈத்து. சரி சரி, ரொம்ப நன்றி. இருக்கீங்க நாலு குட்டி. ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலைன்னு வந்துச்சு? ஒரு குட்டி நாலாயிரம் ரூபா ரேட்டு. எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியானே? எல்லாமே கிடா குட்டி தான். சரிங்கண்ணா, சூப்பராக இருக்குது. ஆனால் மொத்தம் எத்தனை அண்ணன் கொண்டு வந்திருக்கீங்க? எத்த ஆ
ஆடு கொஞ்சம் நடு ஆயிடும்.
என்னண்ணே மூணு ஆடு கொண்டு வந்திருக்கீங்க. எல்லாம் எப்படிண்ணே சென்னையா எப்படி?
இது நாலு பல்லு. அது இது
இது பல் சேர்ந்துட்டு. சரிங்கண்ணே. அதாவது ஒவ்வொன்றும் என்னென்ன விலை சொல்கிறீங்க?
மூணு ஆடுமா? ஆடு ஒரு பதிமூணு கரைஞ்சு
ஒரு ஆடு ஒன்று பதிமூணாயிரம் ரூபா கரைன்னு சொல்கிறீங்க. என்னண்ணே பன்னெண்டு ரூபானா கொடுத்தலாம்.
பன்னெண்டு கரை.
செனை உண்டானே? அண்ணா செனை உண்டா? செனை இளஞ்சனை இருக்கும். சரிங்கண்ணே.